ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு மார்னிங் டாஸ்க் வந்து இருந்துச்சுல்ல, லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஓடிட்டு இருக்கு, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோ 1 பார்த்துருப்பீங்க. அதில் இந்த சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் மேலே இன்னமும் வன்மத்தை வச்சு தெரிஞ்சிட்டு இருக்கு, மூளை இல்லை அது இல்லைன்ட்டு. அவன் கேட்டு விட்டான், மூளையில் உட்கார்றதுக்கு உனக்கே மூளை இல்லை, மூளையிலே இருக்கு எப்போ பார்த்தாலும் அப்படின்ற மாதிரி. சரியா? அப்புறம் பிக் பாஸ் வந்து உப்பு போடாமல் சாப்பாடு அனுப்பிச்சி விட்டாரு. பூங்குதுங்க. பின்ன சும்மாவா ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னால் ஒன்றும் பண்ணாமல் சும்மா அந்த டாஸ்க்கை கெடுத்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு போட்ட சாப்பாடு வேறு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பண்ணிட்டாரு. ஸோ அந்த போர்ஷன் நிஜமாவே ஒர்த்தாக தான் இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மதிய சாப்பாடு. ஸோ மதியானமாக அந்த டாஸ்க் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இங்கே யார் யாரெல்லாம் கனெக்ஷன், யார் யாரெல்லாம் கனெக்ட் பண்ண முடியாது, ஒரு 2 பேர் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து டாஸ்க் கொடுக்கப்படுது. அதில் நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நிற்கிறான் அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஸோ மஞ்சரி அவன் என்றைக்கு விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம், ஏன்னா வெளியே இருந்து ஒரு ஃப்ரெண்டை வந்து க்ளோரிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸி, ஆனால் அந்த ஷோக்கு பண்ணுறதுங்கிறது கஷ்டம். நேற்று ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க மஞ்சரி. ஸோ அப்போ போய் முத்து வந்து சொல்லிட்டு இருந்தார், இது வந்து பிக் பாஸ் ஷோடா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு கனெக்ட் ஆகிற பீப்புளுக்கு. கண்டிப்பாக நான் வந்து தீபக் அண்ணன் மற்றும் நம்ம மஞ்சரி. ஸோ மஞ்சரி அப்போ ரொம்ப கண் கலங்கிட்டாங்க. முத்து வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவனே இதாகிட்டான் ஷே அப்படின்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கரெக்டான பாயிண்ட் எடுத்து முத்து டெலிவரி பண்ணது. அதாவது இது ஷோனால தான் நான் அப்படி இருக்கேன், இல்லாட்டி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆகக்கூடிய ரெண்டே ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்ல போய் அவங்க கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா மஞ்சரியே யாருமே சொல்லலை ஆக்சுவலாக கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அன்ஷிதா கூடயும் என்னால் கனெக்ட் பண்ண முடியாது, எனக்கு பயமாக இருக்குது பேசுகிறதுக்கு. சௌந்தர்யா வந்து எல்லாரும் பிடிச்சா கூட எனக்கு பிடிக்கல, அதாவது எனக்கு வந்து கனெக்ட் ஆக முடியலன்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்து ரஞ்சித் வச்சு செஞ்சார், அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கரெக்டாக அவங்களுடைய ஃபேக்னஸை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் 2 பேரும் ஃபோன் எடுக்க மாட்டீங்க. அவர் சொல்லுவார், வஞ்ச புகழ்ச்சி, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, ஹீரோயினாக வந்து பறப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, நீங்கள் எப்படியும் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டீங்க, ஸோ அதனால் நான் வந்து விளைவிக்கிறேன் சாமி அப்படின்ற மாதிரி சாமி வந்து நம்ம நறுக்குன்னு போட்டுருச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் தீபக் நல்லா சொன்னார் ஆக்சுவலாக. என்ன அப்படின்னா, ஜெஃப்ரிக்கு ஃபுட்பால் அந்த ஒரு ரொம்ப ஆசை இருக்குல்ல, அதை நான் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக பண்ணி தரேன், வெளியே வந்து ஏதாவது பண்ணுவோம் ஈவெண்ட் மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனையும் வந்து எனக்கு ரொம்ப பேசுனா ஒரு ஆள் கேட்டு அதை மாற்றி நடந்துக்கிறான் அப்படிங்கிறதுல எனக்கு முத்துக்குமரன் வந்து ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணார். அது யதார்த்தமாக இருந்து. இன்னொன்று வந்து அவர் சொன்னார், இப்போ சொல்லுவோம் அதுக்கடுத்து நம்ம யாருமே வந்து பேச மாட்டோம், ஏன்னா ஷோவுடைய ஃபார்மட் அப்படி, இந்த ஷோக்காக தான் நம்ம இருக்கோம், ஷோ முடிஞ்சோடனே மேபி அடுத்த கான்டாக்ட் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ற அந்த இயல்பான ஒரு இதை வந்து அவர் சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது மார்னிங் டாஸ்கில். சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விஷால் தர்ஷிகா இந்த பள்ளி வந்து எப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. விஷால் என்னடா தர்ஷிகா அன்ஷின்றான் ரெண்டு பேர் கூட, ஏன்னா அவன் பொண்ணு கூட தான் இருக்காங்கனால ரெண்டு பேர் கனெக்ட் ஆகுது. சரியா? அதே மாதிரி தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா விஷால். ஸோ விஷால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவன் தான் வந்து வெளியே டியூஷன் தெரியும் எங்களுக்கு, ஆனாலும் எங்களுக்கு ஏற்படலை இந்த வீட்டில் ஒன்று போட்டனால அப்படின்னு சொல்லி உருட்டிகிட்டு இருக்காங்க. இதுவே ஒரு கண்டென்ட்டுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் சத்யா ஜெஃபை சொல்கிறது, ஜெஃப் சத்யாவை சொல்கிறது, ஜாக்லின் கோவா கேங் சொல்கிறது, சௌந்தர்யா கோவா கேங் சொல்கிறது, நடுவில் நடுவில் ஆனந்தியை கழட்டி விட்டுறது, இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இது அப்புறம் மற்றபடி ஒரு ஹைலைட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா அருணோடையது வந்து என்னென்னா, நான் யாரையும் இது பண்ண விரும்பலைங்க, நான் யாருக்கிட்டையும் ப்ராமிஸ் பண்ண விரும்பலை. ஏன்னா நான் வந்து தனிமை விரும்பி. ஸோ எனக்கும் அப்படி தான், இப்போ எனக்கும் அந்த ஃபீல் தான், அருண் மாதிரி தான் நானும். ஸோ அந்த மாதிரி தனிமை விரும்பி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதுவும் கனெக்ட் ஆக மாட்டேன். எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி அவனு சொல்கிறப்ப எனக்கு அது ரிலேட் ஆச்சு, எனக்கும் அருணுக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். அதாவது இந்த வீட்டிலேருந்து போன பிறகு தனிமையாக எல்லாம் போயிடுவாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க, அப்படி இருந்தாலும் நான் கனெக்ட் பண்ண நினைக்கிறது விஷால் அப்படின்றான். விஷால் வந்து அருணை சொல்லவே இல்லை. ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அருணை சொன்னது அப்படிங்கிறது, அருண் வந்து விஷால் சொன்னதுங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்தது. சரிங்களா? மற்றபடி இந்த கோவா கேங் தான் வந்து சொம்படிச்சிச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் வேறு ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, இவ்வளோ தான். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள், மார்னிங் ஆக்டிவிட்டி எப்படி இருந்துச்சுன்ட்டு. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.